ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மட்டும் லஞ்ச் ரொட்டீன் தான் ஒரு ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து மீன் குழம்பு, மீன் வறுவல், தம்பிக்கு வந்து கேரட்டு முட்டை சாதம் போட்டு செய்யலாம் சொல்லிட்டு வீடியோ இருக்க ஷேர் பண்ணிட்டேன். சட்டி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் போட்டுட்டு அது பொடிஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் வந்து வடகம் போட்டு அதுவும் பொடிஞ்சிட்டோடனே பூண்டு பல்ல உரிச்சி வச்சுருந்தேன் அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருந்தேன் அதையும் நல்லா வதக்கிட்டு தக்காளி 2 அரிஞ்சு வச்சுருந்தேன் அதையும் நல்லா வதக்கிட்டு குழம்புக்கு வந்து புளியை வந்து கரைச்சி வச்சிட்டேன். மிளகாத்தூள் வந்து ஒரு 3 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டு இது வதங்கி நேரக்குள்ளே பச்சை மிளகா 2 உடச்சி போட்டேன். கத்திரிக்காய் 2 கத்திரிக்காய் வந்து நீர்க்கால வாக்கில் கட் பண்ணி அதையும் போட்டேன். குழம்புக்கு வந்து 3 டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு தக்காளி புழிஞ்சு விட்டு தேவையான உப்பு போட்டு குழம்பு கரைச்சி வச்ச குழம்பு வந்து அதில் வதங்கின வெங்காய தக்காளி எல்லாம் ஊற்றிட்டு குழம்பு கொதிக்க வச்சிட்டேன். கருவேப்பிலை தூவி விட்டுட்டு குழம்பு மூடி விட்டுட்டேன். அது கொதிக்கிற சாதத்தில் போயிட்டு குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இன்றைக்கி காணாங்கத்தை மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். அதனால் மாங்காய் போட்டு வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் ஒரு 10 எடுத்து 4 துண்டாக போட்டு குழம்புல போட்டேன். காணாங்கத்தை மீனெல்லாம் க்ளீன் பண்ணிட்டாச்சு. அதை கழுவலான்னு சொல்லிட்டு நல்லா க்ளீன் பண்ணேன். நல்லா கழுவிட்டு அந்த ரத்தம் ரத்தமாக இருக்கும்ல, அந்த ரத்தத்தெல்லாம் நம்ம எடுத்துடணும். அந்த இது அப்போ எவ்வளோ கழுவுறோமோ அவ்வளோ குழம்பு கவுச்சி அடிக்காமல் இருக்கும். நம்ம மஞ்சத்தூள் உப்பு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் எப்போயுமே மீன் கழுவுறதுக்குன்னு தனியாக. அதுலேருந்து ஒரு கொஞ்சோண்டு உப்பு மஞ்சத்தூள் எடுத்துன்னு வந்துட்டு அதையும் நல்லா மீனில் போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு கழுவணும். அந்த குழப்பு அந்த எண்ணெய் மீன்லாம் இருக்கிறதுலாம் வெளியே வந்துடும். குழம்பும் கவுச்சி அடிக்காது மீன்லாம். இதுமாதிரி கழுவி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். நான் வந்து வால் அந்த துண்டு கொஞ்சம் எடுத்து குழம்புக்கு போட்டேன். பாதி வறுக்கலாம் சொல்லிட்டு எடுத்து வச்சிட்டேன். தலையும் அந்த துண்டையும் போட்டு குழம்பு வச்சுட்டு பாதி வந்து வறுக்கலாம் சொல்லிட்டு மசாலா ரெடி பண்ணலான்னு போயிட்டேன். இங்கே தம்பிக்கு வந்து கேரட்டு சாதம் கிண்டிக்கலாம் சொல்லிட்டு முட்டை கேரட் சாதம் கிண்டிக்கலாம் சொல்லிட்டு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு பயிர் போட்டுட்டு ஒரு வெங்காயம் வந்து பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருந்தேன் அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருந்தேன் அதையும் நல்லா போட்டு வதக்கிட்டேன். 2 கேரட்டை வந்து சீவி வச்சிட்டேன் அதையும் நல்லா போட்டு வதக்கிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டேன். அதையும் நல்லா வதக்கிட்டு சாதத்தில் உப்பு போட்டு வதக்கிட்டதுனால நான் வந்து உப்பு கம்மியாக தான் சேர்க்குவேன். 2 முட்டை உடச்சி ஊற்றிட்டேன். கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுடணும். அப்போ தான் அந்த முட்டை வந்து ரொம்பவும் கட்டியாக இல்லாமல் ரொம்ப இது இல்லாமல் ஒரு மாதிரி இருக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆகிட்டு அதுக்கப்புறம் கிண்டி விட்டுட்டு சூப்பராக முட்டை பொடி மாசு மாதிரி ஆகிட்டு நான் ஒரு கப்பு சாதம் எடுத்து வச்சுருந்தேன். அதையும் அந்த கேரட்டு கூட போட்டு நல்லா கிண்டி விடணும். இந்த சூடாரே கிண்டி வச்சோன்னா நம்மளுக்கு கவுச்செல்லாம் அடிக்காது. நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து இப்போ சூடாரே டப்பாவில் போட்டு வச்சிட்டேன். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து கேரட்டு சாதம் தான் முட்டை போட்டது. நான் இதுக்கு தொட்டுக்கெல்லாம் எதுவும் கொடுக்கல. ஸ்நாக்ஸுக்கு வந்து ஆப்பிளை கொடுத்துட்டு அதை பேக் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன். அங்கே வந்து மீனை ஊற வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கார மிளகாத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கினேன். நான் 5 மீன் தான், உப்பு அதிகமாக வேணாம் சொல்லிட்டு.
இடித்த பூண்டை கொஞ்சம் போட்டுட்டு நல்லா அந்த மீன் கூட பிசைஞ்சு வச்சா செம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பூண்டு வாசனைக்கு அந்த மீன் மசாலாக்கும் எல்லா மீனையும் போட்டு அதுக்கு மேலே வந்து கருவேப்பிலையை போட்டு இறக்குனா சூப்பராக இருக்கும் மீன். அது சாப்பிடக்குள்ளே அந்த கருவேப்பிலை, அந்த பூண்டு, அந்த மிளகாத்தூள், உப்பு, காரம், அது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மீன் அழகாக வந்து தோசைக்கல்லில் போட்டு திருப்பி எடுத்துட்டா நல்லா வெந்துட்டு, நான் ஏற்கனவே சாதம் வச்சு வச்சிட்டேன். எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டு டேபிள் மேலே வச்சுட்டு டைனிங் டேபிளில் குழம்பு சாதத்தை வந்து ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டேன், சூடாக இருக்கட்டும்னு. அழகாக சோறு சாப்பாடை போட்டுட்டு தட்டில் கொஞ்சம் மீன் குழம்பு ஊற்றிட்டு 2 மீன் வத்த மீன் வச்சுட்டு குழம்பு மீனையும் மாங்காய், ஒரு 10 மாங்காய், ஒரு பச்சை மிளகா வச்சு சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வெறும் அந்த மீன் குழம்பு சாதத்துக்கு கூட அந்த பச்சை மிளகா கடிச்சு சாப்பிடுங்களா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணு.